அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்க நேரத்தை வீணடிக்காம டக்குன்னு விஷயத்துக்குள்ள போயிருவோம். இன்றைய தலைப்பு முத்தி போன முரட்டு பீஸு, முடிஞ்சு போன மொக்க பீஸு அப்படிங்கறதான் இன்றைய தலைப்பு. யார் அந்த முரட்டு பீஸு, யார் அந்த மொக்க பீஸு அப்படிங்கிறத இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். முத்தி போன முரட்டு பீஸு, முடிஞ்சு போன மொக்க பீஸு, இந்த ரெண்டு பேரும் யாரா இருக்கும்னு உங்களால கணிக்க முடியுதா? நானே சொல்லிடுறேன். முத்தி போன முரட்டு பீஸுங்கிறது வேற யாரும் இல்ல, நம்ம அண்ணாத்த சீமான். முடிஞ்சு போன மொக்க பீஸு அது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம தலை அண்ணாமலை. இந்த ரெண்டு பீஸுகளை பத்தி ஏன் இப்ப நம்ம பேசுறோம் அப்படின்னு சொன்னா, கடந்த 3-4 ஆண்டுகளாகவே இந்த ரெண்டு பீஸுகளும் அச்சு ஊடகங்களையும் காட்சி ஊடகங்களையும் பரபரப்பாவே வச்சிருந்தாங்க இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல. அது மட்டும் இல்லாம அன்றாட ஒரு பத்திரிகை சந்திப்பை நடத்தி இந்த ரெண்டு பீஸுகளும் தன்னைய ஒரு கதாநாயகனாவே நினைச்சு அவங்களுடைய வாழ்க்கையை கடத்திட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு பீஸுகளும் தங்களை கதாநாயகனாவே சித்தரிச்சுட்டு எப்படிங்க டெய்லி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறதுனால, அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கறதுனால தங்களை ஒரு கதாநாயகனாவே நினைச்சிட்டு இருந்தாலும் இந்த ஊடகங்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவர்கள் எப்போதுமே இந்த ரெண்டு பீஸையும் ஒரு காமெடி பீஸாகவும் தங்களுக்கு பொழுதுபோக்காகவும் மட்டுமே இந்த பத்திரிகைக்காரங்களும் ஊடகங்களும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அது தெரியாம இந்த ரெண்டு பீஸுகளும் கொடுத்த அலப்பறை இருக்கே
ஒரு நிமிஷம், யாரு கேள்வி கேட்டாலும், ஒரு நிமிஷம், யாரு கேள்வி கேட்டாலும், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அவங்க சொல்லி இருங்கங்க, அவங்க சொன்னது எனக்கு தகுதி இல்லை. எதுக்கு இப்போ என்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? தகுதி இல்லாத ஒரு தண்டை நீ எதுக்கு கேள்வி கேட்குற? சொன்னதுன்னா என்ன கேள்வி கேட்கணும்னு இருக்கு தம்பி.
பாத்தீங்களா? இதற்கு அப்புறமாவது இந்த ரெண்டு பீஸுகளுக்கும் தெரிய வேணாம், நம்மளை வச்சு கழுவுறாங்க, நம்மளை வச்சு காமெடி பண்றாங்கன்னு இந்த ரெண்டு பீஸுக்கும் தெரிய வேணாம். அதை தாண்டியுமே தினந்தோறும் பத்திரிகையாளர் சந்திப்பு என்ற பெயர்ல இவங்க நடிச்ச கூத்த தமிழ்நாடு முழுக்க பார்த்து சிரிச்சிச்சு. இப்படி அளப்பறைய கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த இரண்டு பீஸுகளும் சமீபத்துல இப்ப எப்படி இருக்கு அரசியல் களம் பத்திக்கிட்டு எரியுது. யார் யாரோட கூட்டணி வைக்க போறா, 2026ல யார் ஆட்சியை பிடிக்க போறா, யார் எதிர்கட்சியா வரப்போறா, தமிழ்நாட்டுல திராவிட அரசியலா இல்ல சனாதன அரசியலா, இப்படி பல வகையிலான பேச்சுக்கள் நடக்கும்போது இந்த நேரத்துல இந்த இரண்டு பீசுகளும் காணா போயிட்டாங்க. இதுல முடிஞ்சு போன மொக்க பீஸான நம்ம தலை அண்ணாமலை இந்த பரபரப்பான அரசியல் சூழல்ல தான் 20,000 புத்தகம் படிச்சது பத்தாதுன்னு சொல்லி மறுபடியும் படிக்கிறதுக்காக லண்டன் கிளம்பிட்டாப்புல. அத்தோட 3 மாத விடுப்புல தான் நான் போறேன்னு சொல்லி படிக்க போயிருக்காப்புல. இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்கு இந்த 3 மாச லீவு, 6 மாச லீவு இதெல்லாம் ஒத்து வரும்னு நினைக்கிறீங்க?
என்ன செஞ்சாலும் எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குது. நீ பண்ற அட்டகாசத்துல எனக்கு ஆயுசே குறைஞ்சிரும் போல இருக்குது.
ஆனா இந்த ரெண்டு பீசுட்டையும் ஒரு ஒற்றுமை இருக்குங்க. என்ன ஒற்றுமைன்னு கேட்டீங்கன்னா, இந்த முத்தி போன முரட்டு பீஸு, முடிஞ்சு போன மொக்க பீஸு, இந்த ரெண்டு பீஸுகள்டையுமே எது தனக்கு பிளஸ்ஸா இருக்கோ, எது தன்னுடைய பிளஸ்ன்னு அவங்களே நினைக்கிறாங்களோ அந்த பிளஸ்ஸே தான், அந்த கூடுதல் மதிப்பு தான் அவர்களுக்கு மைனஸாவும் மாறி இருக்கு. அதுதான் அவர்களுக்கு இழப்பாவும் மாறி இருக்கு. இப்ப அண்ணாமலையுடைய விஷயத்தை எடுத்துக்குவோம். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல்ல பொதுவாக அவரை உற்று நோக்குறவங்க, அவரை பார்க்கிறவங்க, பொதுத்தளத்திலிருந்து அவரை பார்க்கிறவங்க அவர்கிட்ட சில பிளஸ்ஸா நினைச்சாங்க. சில விஷயங்களை இவருக்கு பிளஸ், இவருக்கு கூடுதல் மதிப்பா நினைச்சாங்க. அதுல மிக முக்கியமாக தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதாவுடைய அரசியலுக்கு ஒரு திராவிட முகம் கொண்ட ஒரு தலைவர் இருக்கிறாரு, இது ஒரு பிளஸ். அதை வச்சுக்கிட்டு அவரு மத அரசியலை அதிகமா முன்னெடுக்கல. அப்படித்தானே? எப்படின்னா, மசூதிகள்ல போய் பிரச்சனை பண்ணல, தேவாலயங்கள்ல போய் தமிழ்நாட்டுல அதிகமா பாரதிய ஜனதா இவருடைய தலைமையில எந்த விதமான கும்பல் பிரச்சனைகள்ல, அடிதடிகள பிரச்சனைகள்ல இவங்க இறங்கல. அது மட்டும் இல்லாம பகிரங்கமா முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான எந்த வேலையுமே அண்ணாமலை செய்யலைங்கிறத நம்ம ஒத்துக்கணும். ஆனா அதுதான் அவருக்கு மைனஸாவும் மாறுது. எப்படி? RSS பொறுத்த வரைக்கும், பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு முஸ்லீமையாவது இவன் கொலை பண்ணணும், அல்லது அவனை எப்படியாவது வம்புழுக்கணும், இஸ்லாமியுடைய பொருளாதாரத்தை நசுக்கணும், எங்கேயாவது சண்டை இழுத்து அவர்களை அடிக்கணும், துன்புறுத்தணும். இதுதானே அவருடைய தார்மீக பொறுப்பு, இதுதானே அவருடைய தார்மீக கடமை. ஆனா அண்ணாமலை அதை செய்யலைங்கிறதுனால RSS பிஜேபிக்கு இவர் ஏத்தவர் இல்ல, ஒரு பொருத்தமானவர் இல்ல. இது ஒரு மைனஸ் ஆகுதா? அண்ணாமலைக்கு எது பிளஸ்ஸா இருந்துச்சோ அதுவே அவருக்கு மைனஸ் ஆகுதா? இரண்டாவது பிளஸ்ஸா அண்ணாமலைக்கு இருந்தது, அடிக்கடி பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி தன்னை சுற்றியே தமிழக அரசியல் நகர்வதை போன்ற ஒரு பிம்பத்தை, ஒரு தோற்றத்தை தமிழ்நாட்டுல உருவாக்கிடுவார். ஆனா அதே பத்திரிகையாளர் சந்திப்பு தான் அண்ணாமலைக்கு மைனஸாவும் ஆச்சு. எதையாவது ஒண்ணு உளறி வச்சிருவாப்புல, எதையாவது ஒண்ணு பொய்ய சொல்லி வச்சிருவாப்புல. இந்த பத்திரிக்கைக்காரங்க விடாம சூழ்ந்துகிட்டு மனுஷனை துரத்தி துரத்தி அடிச்சு அவருடைய அரசியல் வாழ்வையே அடையாளம் இல்லாம ஆக்கிட்டாங்க. மூணாவது அண்ணாமலை பிளஸ்ஸா நினைச்சது, அவர் ஏற்படுத்தி வச்சிருந்தார் பாருங்க வார் ரூம். அதாவது தன் கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே எதையாவது ஒண்ணு சில்மிசம், ஏதாவது ஒரு வேலையை செஞ்சா அதை அப்படியே வீடியோ பதிவா எடுத்து அவர்களை மிரட்டுறதுக்கு ஒரு ஆயுதமா வச்சுக்கிறது. இதே அந்த வார் ரூம் பிரச்சனை தான் இப்ப அண்ணாமலைக்கு மைனஸா மாறி அவரையும் காலி பண்ணிருக்கு. இப்படி உங்களுக்கு என்ன பிளஸ் இருந்தாலும் என்ன மைனஸ் இருந்தாலும் நீங்க எந்த வேலையை தமிழ்நாட்டுல செஞ்சாலும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாள் உங்களை ஆட வச்சுட்டு, உங்களை ஆட்டங்கான வச்சுட்டு, உங்களுக்கு ஓய்வு கொடுத்து ஏதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு உங்களை கவர்னர் ஆக்கிடுவாங்க. அந்த நிலை தான் இப்ப அண்ணாமலைக்கு வந்துரும் அப்படிங்கிறது அரசல் புரசலாக தெரிய வருது. இப்ப நம்ம அண்ணன் சீமான் இவர் ஏன் இந்த முரட்டு பீசு ஏன் முத்தி போயிட்டாப்புல அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுல நம்ம பேச்ச கேட்கிறாங்க, நம்ம பேச்ச ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, கைதட்டுறாங்க, ஆரவாரம் பண்றாங்க, எல்லாமே செய்யறாங்க. ஆனா இந்த பயலுக நமக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி வெறுத்து போய் உக்கி போய் நம்ம ஆளு முத்தி போய் உட்கார்ந்துருக்காப்புல. கடைசிக்கு ஒரு தொகுதியில நம்ம கூட எம்எல்ஏ ஆக முடியலையேன்னு சொல்லி முக்கி மோதி முட்டி சோர்ந்து போய் நொந்து போய் உட்கார்ந்துருக்காப்புல. அது மட்டும் இல்லாம நான் இந்த ஓட்டுக்கானவன் இல்ல, நான் நாட்டுக்கானவன், நான் ஓட்டு கேட்கறதுக்கு ஒன்ட்டு எதுக்கு வரணும், உன்னை எதுக்கு நான் கெஞ்சணும், உன் கையை பிடிச்சி எதுக்கு நான் கெஞ்சணும், உன் காலை பிடிச்சி நான் எதுக்கு கெஞ்சணும்லாம் வீரவசனம் பேசி இப்ப கடைசியா என்ன பண்ணாங்களே இவனுக்கு தமிழ்நாட்டை நமக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி வெறுத்து போய் ஓய்வெடுத்துட்டு உட்கார்ந்துருக்காப்புல. இந்த முத்தி போன முரட்டு பீசு அண்ணன் சீமான்ட்ட எதுவெல்லாம் பிளஸ்ஸா இருந்து அதுவே அவருக்கு மைனஸ் ஆச்சுன்னு பார்க்கணும்ல. அதுல மிக முக்கியமாக அவருடைய பிளஸ்ஸா நினைச்சது அவர் மட்டும் இல்ல, அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, எல்லாருமே பிளஸ்ஸா நினைச்சது, அவருடைய கூடுதல் மதிப்பா நினைச்சது அவருடைய நாவன்மை, அவருடைய பேச்சாற்றல். இது என்ன ஆச்சு? இந்த பேச்சாற்றல் அவருக்கு பிளஸ்ஸா இருந்து அதுவே பல மேடைகள்ல அவருடைய ஆணவத்தின் உச்சம், தனி மனித தாக்குதல், அருவருப்பான வார்த்தைகள், அசிங்கமான பேச்சுக்கள்லாம் பேசி அதுவே கடைசியில அவருக்கு மைனஸ் ஆனதை பார்த்தோமா இல்லையா? இரண்டாவது என்னது? அனைவரையும் நம்பிடுறது. கட்சியில புதியவர்கள் பழையவர்கள் என்ற வேறுபாடு இல்லாம எல்லாரையுமே நம்பிடுறது, எல்லாட்டையுமே அளவுக்கு அதிகமான பொறுப்புகளை கொடுக்கிறது. இது ஒரு பக்கம் அவருக்கு பிளஸ்ஸா இருந்தாலும் அதுதான் இன்றைய நிலைக்கு அவருக்கு மைனஸா மாறி யாரை நம்பி சில விஷயங்கள் எல்லாம் பேசுறாரோ அதை அவர்களே பொதுவெளிக்கு கொண்டு வந்து சீமான அசிங்கப்படுத்துற காட்சியை நம்ம பாக்குறோமா இல்லையா? மூன்றாவதாக இவற்றை ரொம்ப முக்கியமா பார்த்தது, நான் யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன், கடைசி வரைக்கும் தனிச்சு தாண்டா நிற்பேன், என்னுடைய வெற்றியே நான் தனிச்சு நிக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சீமான் காலங்கள் ஆக ஆக, அதாவது 2010 கட்சியை துவங்கினாரு. 14 ஆண்டுகள்ல அவர் பட்ட அடியும் வேதனையும் வலியும் எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து ஒன்னா சேர்ந்து இவருடைய அந்த உறுதியை பலவீனப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். சமீப காலமா இவருடைய பேச்சுக்கள் எல்லாம் யாராவது நம்மோடு கூட்டணி சேர மாட்டார்களா, யாரையாவது கூட்டணி சேர்த்து நம்மை பலப்படுத்த முடியாதா என்ற ஏக்கத்தோடு இருப்பதை நம்ம பாக்குறோமா இல்லையா? தொடர்ச்சியா அவருடைய நேர்காணல் எல்லாத்தையுமே பார்த்தோம்னா சீமான் கூட்டணிக்காக அலைகிறத பகிரங்கமாக பட்டவர்த்தனமாக நமக்கு தெரிய வருது. அதனால இவருக்கு எது பிளஸ்ஸா இருந்துச்சோ, நான் தனிச்சு தான் நிற்பேன், தனிச்சு தான் போட்டியிடுவேன்னு சொன்னவன எப்படி இளைஞர் பட்டாளம்லாம் பெரிய நம்பிக்கையோட அவர் பின்னாடி போனாங்களோ, இன்னைக்கு அந்த நம்பிக்கையிலிருந்து அவர் பின்வாங்கி இருக்கிறாரு, அவருடைய உறுதியிலிருந்து அவர் பின்வாங்கி இருக்கிறாரு. யாரு கூடயாவது கூட்டணி சேர்ந்தாவது அதிகாரத்தை சுவைக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்கு சீமான் தள்ளப்பட்டாரு. இது அவருக்கு மைனஸா மாறி இருக்கு. இப்படி முத்திப்போன முரட்டு பீசுக்கும் முடிஞ்சு போன மொக்க பீசுக்கும் எதுவெல்லாம் பிளஸ்ஸா நினைச்சு எதுவெல்லாம் கூடுதல் மதிப்பா நினைச்சு தமிழ்நாட்டை தினந்தோறும் பரபரப்பாக்கிக்கிட்டு இருந்தாங்களோ அதுவே அவர்களுக்கு மைனஸா மாறி இழப்பா மாறி இன்று அரசியலில் அடையாளம் தெரியாதவர்களாக அமைதியாக ஒதுங்கி ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலை முடிந்து போன மொக்க பீசாவே மாறிவிடுவாரா அல்லது மீண்டும் எழுந்து வெகுண்டெழுந்து முடிசூட்டுவாரா? அண்ணன் சீமான் முத்தி போன முரட்டு பீசாவே இருப்பாரா, முன்னேற்றம் காண்பாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.